அமெரிக்க தலைநகர் வாஷிங்டன் டிசியில் பயணிகள் விமானம் ஒன்றும் ராணுவ ஹெலிகாப்டரும் மோதி விபத்துக்குள்ளானதில் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரும் விமானமும் பொட்டோமேக் ஆற்றில் வீழ்ந்துள்ளன. உடனடியாக செயற்பட்ட அதிகாரிகள் மீட்புப் பணிகளை முன்னெடுத்து வருவதுடன் இதுவரை பதினெட்டு பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
விமான விபத்து தடுக்கப்பட்டிருக்க வேண்டியதொன்று என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கவலை வெளியிட்டுள்ளார். விபத்து குறித்து தமக்கு தெளிவுபடுத்தப்பட்டதாக தெரிவித்த ட்ரம்ப் பயணிகள் விமானம் சரியான பாதையில் சென்றதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
Going forward.
ராணுவ ஹெலிகாப்டரின் பயணப்பாதை குறித்து கட்டுப்பாட்டு அறை ஏன் உரிய வகையில் வழிநடத்தவில்லை எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
Um, I will tell you that this is very busy airspace. It's not as busy as New York in that you don't have so many commercial aircraft coming in and out, but you've got an awful lot of uh, military helicopters.
கன்சஸிலிருந்து Washington DC நோக்கி பயணித்த பயணிகள் விமானம் Reagan Washington தேசிய விமான நிலையத்தை நெருங்கும் போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து விமான நிலையத்தில் அனைத்து விமான சேவைகளும் நிறுத்தப்பட்டு விமான நிலையம் மூடப்பட்டதுடன் மீட்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டன. விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் பயணிகள் விமானத்தில் அறுபது பயணிகளும் நான்கு விமான ஊழியர்களும் பயணித்ததோடு ஹெலிகாப்டரில் மூன்று அமெரிக்க ராணுவ வீரர்கள் பயணித்துள்ளனர். கடுங்குளிருக்கு மத்தியிலும் போலீஸ் சுழியோடிகள் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட மீட்பு பணியாளர்கள் தொடர்ந்தும் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். கடுங்குளிருடன் பலத்த காற்று வீசுவதால் சுழியோடிகள் பெரும் சவாலை எதிர்நோக்கியுள்ளதாகவும் அவசர நிலை பிரிவின் தலைமை அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் எவரும் உயிருடன் மீட்கப்படுவதற்கான சாத்தியங்கள் இல்லை என டிசி தீயணைப்பு பிரிவின் பிரதானி ஊடக சந்திப்பொன்றில் கூறியுள்ளார். இந்த விபத்து தொடர்பில் அமெரிக்க காங்கிரஸ் விசாரணைகளை ஆரம்பிக்கும் என கன்சஸ் செனட்டர் தெரிவித்துள்ளார்.